Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரேஷன் ப ரேசன் பச்சரிசி வச்சு ஈஸியான முறையில் மிக்சிலே அரைச்சி எவ்வளோ ஈஸியாக ஆப்பம் செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம ரேசன் பச்சரிசி மட்டும் இருந்தாலே போதும், நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிடலாம், கிரைண்டர் கூட தேவையில்லை. ஈஸியாக நல்லா சாஃப்டான ஆப்பம் செஞ்சிடலாம். அது எப்படின்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய சேனலை முத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய வீ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஆப்பத்துக்கு முதல்ல பச்சரிசி எடுத்துக்கலாம். இது ரேசன் பச்சரிசி தான். அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா சுத்தம் பண்ணி நெல் ஏதாச்சும் இருந்தால் நல்லா பொறுக்கிடுங்க. பொறுக்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எந்த டம்ளர் நம்ம அளக்க போகிறோன்னு பார்க்க பாருங்கள். நம்ம நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன் அளவுக்கு. இந்த டம்ளர் தான் நான் அளக்க போகிறேன். இந்த டம்ளரில் வந்து மூணு டம்ளர் நான் பச்சரிசி எடுக்க போகிறேன். மூணு டம்ளர், எந்த டம்ளர் எடுக்கிறோமோ அந்த டம்ளரில் மூணு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கலாம். இந்த டம்ளரில் நான் மூணு டம்ளர் அளந்து போட போகிறேன். நல்லா நரைச்சி அளந்துக்குங்க. நம்ம நீங்கள் ஒரு டம்ளர் குறைய அளந்ததுன்னா அதே மாதிரி குறைய அளங்க. நிறைய நிறையாவே அளந்தீங்கன்னா அதே மாதிரி நிறையாவே அளந்துக்குங்க. நான் நல்லா நரைச்சி எடுத்துட்டேன். கரெக்டாக மூணு டம்ளர் எடுத்துக்கலாம். மூணு டம்ளர் வந்துருச்சு, அவ்வளோதான். இனி உளுந்து எடுத்துக்கலாம். பச்சரிசி எடுத்தாச்சு மூணு டம்ளரு. இனி வந்து நம்ம உளுந்து எடுத்துருவோம். உளுந்து எந்த டம்ளரில் அளந்தோமோ அதே டம்ளரில் கால் டம்ளர் உளுந்து போட்டாலே போதும். கால்வாசி எடுத்துக்கோங்க, ரொம்ப நிறைய எடுக்க வேணாம். கரெக்டாக கால்வாசி எடுத்தால் போதும், அவ்வளோதான் போதும் கால்வாசி. அது கூட ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரெண்டே ஸ்பூன் வெந்தயம் மட்டும் சேர்த்துக்குவோம். ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குவோம், அவ்வளோதாங்க. ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் போட்டாச்சு. எனக்கு இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சிடலாம். இதுவும் ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டேன். ரெண்டையும் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துடலாம். நல்லாவே கழுவி எடுத்துருங்க, பளிச்சுன்னு ஆகிற அளவுக்கு கழுவி எடுத்துடலாம். உளுந்தில் இருக்க அழுக்கு கிழுக்கு எல்லாத்தையும் நம்ம கழுவிடுவோம். அவ்வளோதான், உளுந்து கழுவியாச்சு கழுவியாச்சு நம்ம இதை ஊற வச்சிடலாம். நல்லா தண்ணி வடிச்சு வடிச்சிடலாம். தண்ணியை வடிச்சிட்டு நல்லா நம்ம ஆரோ வாட்டர் ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ கழுவுறது வந்து இது போர் வாட்டரில் நான் கழுவுறேன். அப்புறம் வந்து நல்ல தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடுவோம், ஆரோ தண்ணி ஊற்றி. இப்போ அரிசியை கழுவிடலாம். அரிசி வந்து நம்ம ரேசன் அரிசிங்கிறனால கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மையும் கொஞ்சம் அழுக்கு தூசி எல்லாம் கொஞ்சம் நிறையாவே இருக்கும். அதனால் இதை வந்து நல்லா தேய்ச்சி நல்லாவே தேய்ச்சி கொஞ்சம் கழுவிடுங்க. அப்போ தான் கொஞ்சம் வெள்ளையாக வரும், வெள்ளை கலரில் வரும் அப்போ. அதுக்காகவே நல்லாவே நாங்கள் பளிச்சுன்னு கழுவிடுங்க.
ஒரு ரெண்டு மூணு தண்ணி கழுவுனா தான் நல்லா பளிச்சுன்னு வரும். இது நம்ம ரேசன் பச்சரிசிங்கிறனால அந்த பிசு பிசுப்பு தன்மைங்கிறனால கொஞ்சம் நல்லா தேய்ச்சிட்டோம்னா பிசு பிசுப்பு தன்மை போயிடும். அவ்வளோதான், எல்லாம் சூப்பராக கழுவி எடுத்தாச்சு. இது இது கூடயும் நம்ம வந்து நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். அவ்வளோதான், ஆற ஓட்டுறதுச்சு ஊற வச்சாச்சு. ஊற வச்சு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறட்டும். ரெண்டுமே கரெக்டாக அஞ்சு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைக்க ரெடி பண்ணிடலாம். அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், இனி அரைச்சிடலாம். நான் இதை வந்து மிக்சி ஜார்லேயே தான் அரைக்க போகிறேன். இதுக்கு வந்து ஒரு பாதி மூடி தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காய் எடுத்து அந்த தேங்காயை துருவி எடுத்துப்போம். பாதி எடுத்திருக்கேன், ஒரு தேங்காயில் பாதி அளவு தேங்காயை நல்லா துருவி எடுத்துக்கலாம். அரைக்க ஆரம்பிச்சிடலாம். அரிசி எடுத்து போட்டுடுறேன். அரிசி போட்டாச்சு. வந்து ரெண்டு பகுதியாக பிரித்து அரைச்சிக்க போகிறேன் நான். அது வந்து பாதி அரிசி போட்டு பாதி இந்த தேங்காய் துருவி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துருவோம். இது வந்து பாதி மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன், நல்லா துருவி வச்சுருக்கிறேன். அவ்வளோதான், சேர்த்துக்கலாம். நல்லா மிக்சியில் அரைச்சிடலாம். நல்லா நைஸாக நல்லா தண்ணி கொஞ்சம் நிறையவே தாராளமாக விட்டு நம்ம நைஸாக நல்லா அரைச்சி எடுத்துடலாம். ஆப்ப மாவு தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் தண்ணி வந்து தாராளமாக விட்டு அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சிட்டு இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். மாற்றியாச்சு. எண்ணெய் ஒரு வாட்டி அரிசி போட்டு அரைக்கிறதுக்கு இருக்குது. மறுபடியும் மிக்சி ஜாரில் மறுபடியும் மீதி இருக்க அரிசியை போட்டுடலாம். போட்டுவிட்டு இது கூட வந்து ஒரே ஒரு கப்பு சாதம் மட்டும் சேர்த்துக்குவோம். பாருங்கள், சின்ன கப்புக்கு ஒரு கப்பு சாதம் எடுத்துருக்கிறேன். அவ்வளோதான். நம்ம இந்த சாதம் சேர்க்குறனால ஆப்பம் வந்து நல்லா சாப்பிட்டா மெத்து மெத்துன்னு நல்லா பஞ்சு போல் வரும். அதுக்காக தான் அந்த சாதம் சேர்க்குறோம். அப்புறம் வந்து நம்ம ஊற வச்சு வெந்தயமும் உளுந்தும் ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். நைஸாக மாவு அரைக்கிறப்ப நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. அவ்வளோதான். இனி வந்து மா மாற்றிட பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு அந்த ஜாரை கொஞ்சம் கழுவி ஊற்றிட்டேன். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கலக்கி விட்டு மூடி வச்சு ஒரு பத்து மணி நேரம் ஊற வச்சிடலாம். நல்லா புளிக்க வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். கரெக்டாக பத்து மணி நேரம் புளிச்சாதான் அந்த அந்த மாவு வந்து ஆப்ப மாவு இது பதத்துக்கு வரும். அதனால தான் நம்மளை பத்து மணி நல்லா புளிக்க வைக்கணும். பத்து மணி நேரத்துக்கு முன்னாடி அடித்தோம்னா நல்லா புளிக்காது. அதனால் நீங்கள் நல்லா பத்து மணி நேரம் விட்டுருங்க. நல்லா நைட்டு அரைச்சி வச்சா காலையில் எடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். மூடி வச்சிடலாம்.
பத்து மணி நேரம் ஆயிடுச்சு. இனி நம்ம வந்து மாவை திறந்து பார்க்கலாம் எப்படி பொங்கி வந்திருக்குங்கிறத பார்ப்போம். சூப்பராக பொங்கி வந்திருக்குது. நல்லா பு நம்ம மாவு அளவு கம்மியாக வச்சுருந்தோம், இப்படி எவ்வளோ நிறைய வந்திருக்குன்னு பாருங்கள். பார்க்கும்போதே தெரியும் மாவு நல்லா பொங்கின பதத்துக்கு எப்படி வந்திருக்குதுன்னு. இங்கே பாருங்கள், எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும் மாவு எவ்வளோ புஸ்ஸுன்னு வந்திருக்குங்கிறது. அந்த கரண்டி போடும்போதே தெரியுது பார்த்தீங்களா. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இது கூட உப்பு சேர்ந்து நல்லா கலந்துப்போம். பார்ப்போம். சூப்பராக பொங்கி வந்திருக்குது. நல்லா பு நம்ம மாவு அளவு கம்மியாக வச்சுருந்தோம், இப்படி எவ்வளோ நிறைய வந்திருக்குன்னு பாருங்கள். பார்க்கும்போதே தெரியும் மாவு நல்லா பொங்கின பதத்துக்கு எப்படி வந்திருக்குதுன்னு. இங்கே பாருங்கள், எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும் மாவு எவ்வளோ புஸ்ஸுன்னு வந்திருக்குங்கிறது. அந்த கரண்டி போடும்போதே தெரியுது பார்த்தீங்களா. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இது கூட உப்பு சேர்ந்து நல்லா கலந்துப்போம். அப்புறம் நமக்கு ஆப்பத்துக்கு இப்போதைக்கு தேவையான மாவு மட்டும் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதில் தான் நம்ம வந்து சோடாப்பு சேர்க்க போகிறோம். ஆப்ப சோடா மாவுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மட்டும் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. நிறைய சேர்த்துறாங்க, கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். இது உப்பு, நான் மாவுக்கு நேற்று உப்பு போட்டு க கரைச்சி வைக்கலை, அதனால் இது இப்போ போட்டிருக்கிறேன். மாவு கலக்கியாச்சு. இனி ஊற்றிடலாம். இதில் கொஞ்சமாக சோடாப்பு சேர்த்துருவோம். ஆப்ப சோடா மாவு கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க சோடாப்பு போட்டதும். ஏன்னா ஒரு இடத்துல இருந்தால் ஒரு மாதிரி திட்டி திட்டியாக வந்துடும், அதனால் நல்லா வராது. நீங்கள் நல்லா மா சோடா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க, எல்லா பக்கமும் நல்லா பரவுற மாதிரி. அவ்வளோதான். நான் தோசைக்கல்லில் சுட்டு எடுத்தேன், அதனால் எனக்கு வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்திருக்கு. நீங்கள் இதே ஆப்பக்கடாயில் சுட்டிங்கன்னா செமையாக வரும். என்கிட்ட வந்து ஆப்பக்கடாய் இல்லை, அதனால் நான் தோசைக்கல்லையே சுட்டு எடுத்துட்டேன். ஆனால் அதுவே சூப்பராக நல்லா ஓட்டை ஓட்டையாக செம சாஃப்டாக வந்திருக்குது. இந்த நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை தேவையில்லை. நான் எப்படி எந்த அளவு சொன்னேனோ அந்த அளவு சு போட்டு நீங்கள் சூப்பராக செய்யுங்க, செமையாக வரும். வெறும் ரேஷன் பச்சரிசிலே செம ஈஸியாக செஞ்சிடலாம். சாஃப்டான ஆப்பம் ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட் ஒரு டாப்பிக்கோடு சந்திக்கிறேன். என்னோடய சேனலை முத முறைங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, ஒரு கமெண்ட் கொடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான், பாய். நெக்ஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட் ஒரு டாப்பிக்கோடு உங்களை சந்திக்க வர்றேன். பாய்.